உள்ள அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள். முதல்ல நான் வந்து தமிழ் அப்படின்னு சொல்லிக்கிறதுல எனக்கு ஒரு கொஞ்சம் இருமாப்பு கூட உண்டு. அந்த வகையில தமிழ் ஆர்வலர் அப்படிங்கிற முதல்ல தமிழுக்கு மகுடம் சூட்ட அமுதாமாவுக்கு தான் முதல்ல வாழ்த்து, நன்றி. ஏன்னா அவங்கள பத்தி ஒருத்தவங்க வந்து நான் ஏற்கனவே நிறைய விஷயம் வந்து வேற ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன், அதை தவிர்த்து தான் மற்றதை சுருக்கமா சொல்லிடுறேன். அமுதாமா வந்து தூய தமிழ்ல பேசும்போது மற்றவங்களாம் போர் அடிக்கும். ஆனா அமுதாமா தூய தமிழ்ல பேசுறாங்கன்னே தெரியாது, ஆனா தூய தமிழ்ல பேசிட்டு இருப்பாங்க, நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து Stephen சார், அவரை பத்தி நான் கடைசியா நான் பேசுறேன். எனக்கு மனதுல நின்ன நிகழ்ச்சிகளை மட்டும் நான் சொல்றேன். எனக்கு பிடிச்சது அப்படி இப்படின்னு இல்லை, மனதுல நின்னதை நான் சொல்றேன். அதுல வந்து நம்ம கல்யாணி மேடமோட திசை காட்டி, அப்ப அவங்கள யாருன்னு எனக்கு தெரியாது, ஆனா நான் பார்த்தேன். அதுக்கு முன்னாடி முதல்ல உமா பாரதி அம்மாவுக்கு நான் நன்றி சொல்லணும். அவங்க தான் என்னை இந்த குழுவுக்கு முதல் முதல்ல என்னை அறிமுகப்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் என்னால தொடர்ந்து வர முடியல. ஆனா இந்த குழுவை, இப்படிப்பட்ட ஒரு குழுவை எனக்கு கொடுத்ததுக்கு அவங்களுக்கு என்னன்னைக்கும் நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். நன்றிங்கம்மா. அதுக்கப்புறம் திரும்பி வர முடியல. நான் நிறைய நிகழ்ச்சி பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் சேவா தான் இந்த நம்பரை கொடுத்து இந்த குழுவில் என்னை நினைச்சு விட்டாங்க. அவங்களுக்கும் நன்றி. அடுத்ததா வந்து நம்ம குழுவுல வந்து எனக்கு ஆர்டரா சொல்லலை, டக்கு டக்குன்னு ஞாபகம் இருக்கிறத சொல்றேன். நம்மளுடைய குழுவின் இளைஞர் முருகேசன் சார், அவருக்கு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் வந்து அவரை பார்க்கும்போது நம்மளாம் என்னடா பண்றோம், என்னடா பண்ற அப்படின்னு சொல்ற மாதிரி எனக்கு அப்பப்போ தோணும். நான் நிறைய டைம் வேஸ்ட் பண்றேன், அவர் மாதிரி ஒரு இளைஞரா துடிப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. கோபாலையா ரத்னம் ஐயா வந்து எனக்கு வந்து ஒரு வகையில, இன்னொரு வகையில எங்க அப்பா பேர் வச்சிருக்காரு. இன்னொரு வகையில அவர் பேசுறது, அவர் அந்த என்கரேஜ்மெண்ட் பண்றது, எனக்கு முதல் முதல்ல அந்த ஜியாலஜி இது எடுத்தப்ப எனக்கு ரொம்ப என்கரேஜ் பண்ணாரு. அவருக்கு நன்றி. இதை நன்றி சொல்ற தளம் மாதிரி ஆயிடுச்சு, ஆனா எனக்கு பிடிச்சதுதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் வந்து சிவகுமார சார் வந்து ஆ முத்துலிங்கம் அவர்களை பத்தி, இலங்கை பத்தின ஒரு கதையை சொன்னாரு. நான் பிரமிச்சு போயிட்டேன். அவரு சிஸ்டம் தான் பார்த்து படிக்கிறாரா அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு ப்ராம்ப்டிங் முன்னாடி இருக்கா, இப்படி கதை சொல்றாருன்னு நான் ரொம்ப வியந்தேன். அதை நான் அந்த மாதிரி நான் சொல்ல கத்துக்கணும். ஏன்னா எனக்கு கதை பிடிக்குங்கிறனால அந்த மாதிரி சொல்ல கத்துக்கணும்னு நினைப்பேன். அதே மாதிரி Malathi மேடம் வந்து நம்ம ஒரு சில நடிகர்களை சொல்லுவாங்க அண்டர் ரேட்டடா அவங்கள இருக்கு, அவங்க இன்னும் எங்கேயோ போயிருக்க வேண்டியங்கன்னா, அந்த மாதிரி Malathi மேடம் வந்து அவங்களுடைய புரிதல், அந்த நுண்ணிய உணர்வுகளை வந்து அவங்க கரெக்டா வந்து சைக்காலஜிஸ்டை விட அவங்க வந்து பயங்கர பெரிய சைக்காலஜிஸ்டா நான் பார்ப்பேன். அதுக்கப்புறம் வந்து நாராயணமூர்த்தி சார், இங்க இருக்க எல்லாருமே மல்டி டேலண்டட் தான். ஆனா ஃபர்ஸ்ட் இது வந்து எனக்கு பேனா நட்பு தான் வந்து. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யாருனே தெரியாது, நம்ம ஜாயின் பண்ணோம், பேசினோம். ஆனா நான் இந்தியா வந்திருந்தப்ப எனக்கு நிறைய ஸ்ட்ரகிள்ஸ், நிறைய பிரச்சனை தான் இருந்தது. நான் சொல்லணும்னா நான் இந்தியா வந்ததை சந்தோஷமா அனுபவிக்கவே இல்லை. ஆனா இன்னைக்கும் என் மனதுல நிக்கிறது சந்தோஷம். இந்த தடவை 3-4 வருஷம் கழிச்சு நான் இந்தியா வந்தேன். எனக்கு உண்மையிலேயே நான் சொல்றேன், சந்தோஷமான நிகழ்வு அப்படின்னா ஒண்ணு நாராயணமூர்த்தி சார் பார்த்தது, மீட் பண்ணது.
அவர் வீட்டுக்கு போனது. அதுக்கப்புறம் வந்து நம்மளோட டீமை மீட் பண்ணதான். என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல இது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்றது. ஒரு மனதுல பசுமையான நிகழ்ச்சிகள்லாம் நினைவுல இருக்கும்ல. இந்தியா போனதுன்னு நினைச்சா எனக்கு நடந்த சந்தோஷமான விஷயத்துலலாம் இல்ல, விஷயமே இந்த ரெண்டு தான். அந்த வகையில நான் ரொம்ப பாக்கியமா உணர்ந்தேன். அதுக்கப்புறம் வந்து அதான் இந்த நட்பு வந்து நம்ம பேனா நட்புலாம் இப்போ மறந்துட்டோம். எனக்கு பேனா நட்பு அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். அது எனக்கு லைஃப்ல நடக்கல, ஆனா இந்த MYM டீமால நடந்தது. அது வரைக்கும் எனக்கு மகிழ்ச்சி. அதுக்கப்புறம் வந்து பிரேமா மேடம் வந்து அவங்கள்ட்ட வந்து இயல்பாவே ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கும், ஆனா கைண்டா இருப்பாங்க. பட் அவங்க சொன்ன கதையில இருந்து ஒரு பெண்கள், ஒரு சமீபமா சொன்ன கதையில பெண்கள் எப்படி வந்து ஒரு எம்பவர்டா இருந்திருக்காங்க, இப்ப அதுல பாதி கூட இல்லைன்றதான் என்னுடைய கருத்து. அது என்னைக்குமே எனக்கு மனசுல உறுத்திட்டே இருக்கும். மீன்ஸ் நினைச்சிட்டே இருப்பேன், நம்ம அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்றது. அதை தூண்டுறது அவங்க தான். அதுக்கடுத்து ரேணுமீரா மேடம், அவங்க ஒரு கதையை சொல்ல வரும்போதே டிஸ்கஷன் பண்ணணும்னு தான் வருவாங்க. அந்த குவாலிட்டி எனக்கு ரொம்ப பிடிக்கும். மிஷல் ஒபாமா அவர்கள் வந்து எனக்கு மிகப்பெரிய பிடித்த ஆளுமை, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆளுமை. அவங்க வந்து இந்த அளவுக்கு இருக்கிறதுக்கு காரணமே அவங்களோட சின்ன வயசுல டின்னர் டேபிள்ல, டைனிங் டேபிள்ல அவங்க அவங்க குடும்பத்தோட உரையாடினது தான். அவங்க நிறைய விதத்துல அவங்க வந்து ஸ்ட்ரகிள்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணும்போது உபயோகமா இருந்ததுன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி இந்த தளம் வந்து எல்லாத்தையுமே ஒரு டிஸ்கஷன் பண்ணக்கூடிய தளமா இருக்கிறனால தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரேணுமீரா மேடம் கதையை அப்படிதான் கொண்டுட்டே வருவாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ராமு சார் வந்துட்டு என்ன சொல்றது, நான் வந்து ஆர்கியூமெண்ட்ஸ் எனக்கு பிடிக்கும், மீன்ஸ் ஹெல்தி ஆர்கியூமெண்ட்ஸ். வந்து நான் சில சமயம் வந்து நம்ம ஒரு கேள்வி வச்சு அவங்க என்ன நினைக்கிறாங்கன்றத கூட நம்ம தெரிஞ்சுக்கும் போது நம்ம ஆப்போசிட்டா கூட கருத்து சொல்லுவோம். ஏன்னா அப்பதான் அவங்கள்ட்ட இருந்து வரணும். அந்த மாதிரி ராமு சார் கிட்ட வந்து உரிமையா ஆர்கியூ பண்ணலாம். அவர் வந்து நிகழ்ச்சி அவர் பண்ணும்போது அந்த அளவுக்கு அவரோடது பேச்சு இருக்கும். சில சமயம் நான் வந்து பெண்களை பத்தி பேசும்போதெல்லாம் நான் திரும்பி பேசுவேன். அந்த அளவுக்கு அவர் இடம் கொடுக்கல, அந்த அளவுக்கு அவர் அதை புரிஞ்சிக்கல அப்படின்னா இது சாத்தியமே கிடையாது. அதுக்கு அடுத்து கிட்டத்தட்ட எனக்கு பிடிச்ச எல்லாமே சொல்லிட்டேன். நம்ம வந்து இது வந்து இந்த தேர் எல்லாருமே இது வந்து சாத்தியப்படுறதுக்கு காரணம் எல்லாருமே அந்த தேரை வடம் பிடிச்சு இழுத்துட்டு போறதுதான். அதுக்கு தேரா இருக்கக்கூடிய Stephen சார் அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றிகள். லீடர்ஷிப் குவாலிட்டி யாரோ கூட சொன்னாங்க, கண்டிப்பா அதை கத்துக்கணும். நான் இந்த நிகழ்ச்சியில அடிக்கடி விட்டு போனா கூட திரும்பி வரணும்னு நினைக்கிறதே வந்து காரணம் அதுதான், அந்த கன்சிஸ்டன்சி அப்படின்றத நான் Stephen சார் கிட்ட இருந்தா கத்துக்கிறேன். அந்த லீடர்ஷிப் இங்க எவ்வளோ பிரச்சனை இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா அவர் வந்து கரெக்டா ஃபுல் இது பண்ணுவாரு, கட் பண்ணுவாரு, இதை பேசக்கூடாதுன்னாரு. ஆனா அது ஒரு கைண்டா சொல்லுவாரு.
அது எப்படிதான் அவருக்கு மட்டும்தான் சாத்தியமா என்னன்னு தெரியல. ஆனா அதை நான் லேர்ன் பண்ண நினைக்கிறேன். ஸோ இப்போ கொஞ்சம் சிலது நான் வந்து அந்த மாதிரி கத்துக்கிறேன். ஓகே, வேணாம்னா வேணாம், இப்போ என்னால வர முடியாதுன்னா வர முடியாதுன்றதை எப்படி பண்ணலாம் அந்த மாதிரி. இதுக்கு ஒரு மிகப்பெரிய ரீசன் நீங்க சார். அதுக்கு இவங்க எல்லாருமே உங்களுக்கு கூட நின்று சரியா வடம் பிடிச்சி சரியான அளவுல பயணிக்கிறதுனாலதான் இதெல்லாம் சாத்தியமா இருக்கு. அதனால எனக்கு வந்து நான் உண்மையில சொல்லணும்னா எனக்கு கூட்டு குடும்பம் ரொம்ப பிடிக்கும். அது எனக்கு லைஃப்ல வாய்க்கல. நான் இதை என்னோட குடும்பமா தான் பாக்குறேன். எனக்கு வந்து பெரியவங்க எல்லாரும் எனக்கு கூட இருக்கிறது எனக்கு ஒரு மாதிரி அது ஒரு தைரியத்தையோ சந்தோஷத்தையோ. எனக்கு தாத்தா பாட்டிலாம் எனக்கு க்ளோஸா இல்ல, தாத்தா பாட்டி இல்ல, தாத்தா பாட்டி நாங்க உங்களை சொல்ல வரல, ஒரு கூட்டு குடும்பம் இருந்தா எல்லாரும் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி எனக்கு எப்பவுமே ஒரு மனதுக்கு ஒன்றின ஒரு இது. ஆனா எல்லாருமே ஒவ்வொரு துறையில ஜாம்பவானா இருந்துட்டு அது டவுன் டு எர்த்தா இருக்கீங்கல்ல, அது வந்து எனக்கு நான் ரொம்ப அட்மையர் பண்ற விஷயம் அது. ஏன்னா எல்லாருமே இங்க இருக்க யாருமே இது கிடையாது, எல்லாருமே அவங்களோட நான் ஒரு சின்ன எறும்பு அம்மா சொன்னாங்க, அதை விட அணுவை விட தொலைத்து இது சொல்லுவாங்கல்ல, அந்த அளவுக்கு நான் உங்களோட இருக்கேன். என்னையுமே நீங்க ஒரு இதா எடுத்துக்காம, நான் ஒண்ணுமே கிடையாது உங்க முன்னாடி எல்லாம், ஆனா என்னையுமே நீங்க கூட சேர்த்து இழுத்துக்கிட்டு போறதுக்கு நான் என்னன்னைக்கும் நன்றி கடன் பட்டிருக்கேன். நன்றிங்க சார். இந்த நம்மளுடைய தளம் வந்து இன்னும் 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 விரிவடையணும். எனக்கு வந்து என்னன்னா இளைஞர்கள் கிட்ட போய் இது சேரணுங்கிறதான் என்னுடைய மிகப்பெரிய ஆசை. ஏன்னா நம்ம வந்து பேசுற தலைப்புகளே வேற. நம்ம இதுல இங்க ஆரம்பிச்சு எங்கேயோ நான் ஏற்கனவே நான் பேசின வீடியோலயே நான் பார்த்தேன், அப்ப சர்ச் பண்ணேன், இல்லைன்ற டாபிக்கே இல்லை. அப்படி ஒரு தளம் இருக்குங்கும் போது இதை இளைஞர்கள் நிறைய பேர் பயன்படுத்தணுங்கிறதான் என்னால முடிஞ்ச வரைக்கும். அதை நான் வந்து என்னோட குழுவுல நம்மளோட இதை என் குழுல நான் பயணிக்கிறதே இல்லை, ஆனா நான் இதை தான் நம்மளோட வீடியோஸ் தான் நான் அடிக்கடி நான் போட்டு வாங்க வாங்கலாம் நான் கூப்பிட்டுட்டே இருப்பேன். நன்றி நன்றி நன்றிங்க சார். நாராயணமூர்த்தி சார் வந்து எனக்கு வந்து யாருன்னே தெரியாது. ஆனா வந்து நான் அந்த கோயிலுக்கு போகணும்னு நினைச்சேன். என்னால கில்ட்னாலேயே என்னால நான் சந்தோஷத்தையும் அனுபவிக்க முடியல. அந்த அளவுக்கு அவரு பண்ணாலும் பரவாயில்ல, அவங்களுடைய மனைவியும் அவங்களுக்கு யாருன்னே எனக்கு தெரியாது. ஆனா அவங்க வந்து சரி சாப்பாடு போட்டோம் போனோம் அப்படின்லாம் இல்லை, அவங்களுக்கும் என்ன தெரிஞ்ச மாதிரியே ட்ரீட் பண்ணாங்க. ஸோ இதெல்லாம் வந்து சாத்தியமானது Mind Your Mindனாலதான். நாராயணமூர்த்தி சார் எல்லாருக்குமே, அமுதா அம்மா, ஆறுமுகம் சார், ஆறுமுகம் சார் நானும் இன்னைக்கு உங்களை பேசும்போது அந்த விஷயத்தை தான் நினைச்சேன், அந்த சாப்பாடு விஷயம். ரேணுமீரம்மா, Ravi sir, Gopal Rathinam sir, Stephen sir, Latha madam. Latha madam கிட்ட எனக்கு பிடிச்சது அவங்களோட குழந்தைத்தனம், அதை சொல்ல மறந்துட்டேன். அப்புறம் கல்யாணி மேடம் சொல்லவே வேணாம், ஆப்பர்ச்சுனிட்டியை அசால்ட்டா அள்ளி கொடுத்துட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி இருப்பாங்க. எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வரும்போது அவங்கள பயந்தேன். ஆனா இன்னைக்கு அவங்க தான் வந்து என்ன சேர்த்து இழுத்துட்டு போறாங்க அவங்களும். அமுதா, எல்லாருக்கும் எல்லாருக்கும் நன்றிகள் நன்றிகள்.
வாழ்த்துக்கள் Mind Your Mind க்கு.
அதாவது காயத்ரிக்கு நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய கைத்தட்டு கொடுக்க வேண்டியது இருக்கு. அது வந்து நம்மளோட கடமை.
சார்
இல்ல, காயத்ரி அம்மாவுக்கு வந்து
யாரு நான் யாருன்னு சொல்லிட்டு அவங்க மிகப்பெரிய வேலை செஞ்சிருக்காங்க நமக்காக.
அப்படிலாம் இல்ல சார், இல்ல சார், இல்லவே இல்ல.
அது பாராட்டுக்குரிய விஷயம். அது ஒரு சிறப்பான குரல் கிடைச்சது நமக்கு. அதாவது எல்லாம் எப்பயுமே இந்த ஏவி போடுறேன் ஏவி போடுறேன்னு சொல்லுவாங்க, நாங்க போடுறோம் பாரு ஏவின்ற மாதிரி போடும்போது அது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். எனக்கு காயத்ரியோட வாய்ஸ் வந்து அவ்வளோ அந்த அந்த அதை நம்ம செஞ்சோன்றதுல எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். எவ்வளவு பேருக்கு ப்ரொஃபைல் கொடுத்தா அந்த ப்ரொஃபைல்ல வந்து இவ்வளவு அழகான படங்கள், இவ்வளவு அழகான எல்லாமே இருந்தாலும் அந்த வாய்ஸ் இல்லைன்னா அது கிடையாது.
ஐயோ அப்படிலாம் இல்ல சார், அதெல்லாம் உங்க பெரிய மனசே.
அது வந்து உண்மையே பாராட்டுக்குரிய விஷயம்.
நன்றிங்க சார்.
அது ஒரு துளியும் இல்லாத, நான் எத்தனை முறை சொன்னாலும் எந்த விதமான மனசு கசப்பும் இல்லாத அழகா பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. காயத்ரி ஒரு இடத்துல இறங்கி இருக்கு, ஒரு இடத்துல ஏறி இருக்கு. காயத்ரி நான் டைம் எடுத்து பண்ணி தரேன், ரெண்டாவது முறை பண்ணி கொடுப்பாங்க, ரெக்கார்ட் பண்ணி கொடுப்பாங்க. அதெல்லாம் வந்து மிகப்பெரிய செயல். இந்த வயசுல நீங்க எங்களோட பயணிக்கிறீங்களா, அது மிகப்பெரிய, அதுதான் எங்களுக்கு. அதாவது இளைஞர்களை எல்லாரையும் நம்ம ஒன்று சேர்க்க முடியாது, ஆனா ஓரிரு இளைஞர்கள் நம்ம கூட இருக்கிறாங்க, எங்களுக்கு அது பலம். எல்லா இளைஞரும் வரமாட்டாங்க.
நன்றி.
நாங்களே இப்ப நாங்கெல்லாம் வந்து இளைஞரா இருக்கும்போது இந்த மாதிரி கூப்பிட்டு தான் போக மாட்டோம், போயிருக்க மாட்டோம். எல்லாருமே வளர்ந்த பிறகு கொஞ்சம் இதுவா. ஆனா உங்களோட இளமை காலத்துல எங்களோட நீங்க பயணிக்கிறீங்கன்றது தான் மிகப்பெரிய இது. இதை தான் நாங்க சக்சஸா நினைக்கிறோம். சதீஷ், நீங்க, நம்ம பூபதி பார்க்கும்போது நம்ம இவரு சிவகணி எல்லாம் பெரிய வயசு கிடையாது, உங்க வயசு தான், சின்ன வயசு தான் ரொம்ப.
5 இளைஞர்கள் சார்.
ஆமா சார், ஆமா.
தேவா ரொம்ப யங்ஸ்டர்ஸ்.
தேவேந்திரன். தேவேந்திரன்.
தேவேந்திரன். தேவேந்திரன்.
தேவேந்திரன் மிகப்பெரிய, அதாவது இவ்வளவு பெரிய இளைஞர் பட்டாளம் வச்சிருக்கோம் நம்ம, அது பலருக்கு தெரியாது.
6 பேர். ஆமா.
நன்றி சார், நன்றி காயத்ரி.